ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து என் பொண்ணு எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தா, வீட்டெல்லாம் கூட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா. இதுக்கு தான் மக்களே பொம்பளை பிள்ளை வேணுங்கிறது. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து பஜ்ஜி சுட்டு வச்சுருக்கேன் வா வான்னு 4 மணிலேருந்தே ஃபோன் போட்டுட்டு இருந்தாங்க. அதனால் சரி வாங்கிட்டு வந்து வீட்டில் டீ போட்டு குடிச்சிடலான்ட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போனேன். நான் பஜ்ஜிலாம் சாப்பிடக்கூடாது, இருந்தாலும் எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஆசை, அவங்க செஞ்சாங்கன்னா ஒரு வாயாச்சும் சாப்பிட்றணுன்ட்டு. அதனால் கூப்பிட்டுட்டே இருந்தாங்கன்ட்டு போய் வாங்கிட்டு வந்தேன் மக்களே. அதுக்கப்புறம் வீட்டில் காஃபி போட்டு குடித்தோமா. அப்போ போகிற வழியில தான் ஒரு கீரையை பார்த்துட்டு அது துத்தி கீரையா, ஆனால் அந்த ChatGPT இலை வந்து ஹார்ட் ஷேப்பில் இருக்குது, இது முக்கிரட்டி கீரைன்னு சொல்லிருச்சு. அதனால தான் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போஸ்ட்டு போட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த இலையை யூடியூப்பில் பார்த்தோன்னே எங்கள் ஹஸ்பண்டு இது நம்ம வீட்டுக்கு பின்னாடியே இருக்குன்னு சொல்லிட்டு போய் பறிச்சுட்டு வந்துட்டாங்க. நிறைய இருந்துச்சுங்க, கொடி கொடியாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சரி நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து ட்ரையல் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஆள்கிட்ட பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இட்லி வேக வச்சு இந்த சட்னி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டேன். இது வெறுமனையாக இலை போட்டு சட்னி செஞ்சால் வந்து இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ட்டு பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு பசங்க சாப்பிடணுன்னா தக்காளி சட்னி டேஸ்ட்லேயே வச்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்கன்ட்டு நான் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, அப்புறம் கடலை, இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருந்தாங்க. அதனால சின்ன வெங்காயம் தான் போட்டு சட்னி வைக்க போகிறேன். எப்போதும் போல தான் கடலைப்பருப்பு, வரமிளகா போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு கொஞ்சம் போடுறது நல்லதுங்க. பூண்டு போட்டு நல்லா வதக்கி எடுத்தது. அதுக்கப்புறம் வந்து தக்காளியும் அந்த கீரையும் போட்டு நல்லா வதக்கி அரைச்சி எடுத்தால் வந்து சூப்பரான முக்கிரட்டை கீரை சட்னி ரெடிங்க. நான் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்தேன், சூப்பராகவே இருந்துச்சு. பசங்களுக்கு கம்பல்சரி செஞ்சு கொடுங்க, நல்லது. நானும் வந்து சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தாங்க இருந்துச்சு, நல்லாவே டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஹோம்ஒர்க்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதையும் சாப்பிட்டாச்சுங்க. நான் எங்கள் வீட்டில் 7 மணிக்கே வந்து நைட்டு சாப்பாடு முடிஞ்சிடும். நாங்கள் எல்லாருமே முன்னாடியே சாப்பிட்டுட்டு அப்புறம் 8 மணிக்கு டேப்லெட் போட கரெக்டாக இருக்கும். அதனால் முன்னாடியே சாப்பிட்ருவோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் மக்களே.